Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டே ஃபைவா? ஆமாம், டே ஃபைவ்.
ம்
நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருப்போம்ல, இன்றைக்கி வந்து ஒரு நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக கிளம்பிட்டோம். என்னங்கிறத வீடியோ சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அத்தை வந்து இடையில நம்ம கார் பூஜை போட்டோம்ல, கருப்பராயன் கோயில் தானே, கருப்பசாமி கோயில்.
ம் கரும்பு
ஆஹ் அந்த கோயிலுக்கு வந்து அத்தை தனியா போயிருக்காங்க. கார் வாங்குறதுக்கு முன்னாடி
வாங்குறதுக்கு முன்னாடி, அதாவது கல்யாணம் நடந்த டைம்லேயே வந்து ரொம்ப கஷ்டங்கள் இருந்ததுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போய் சாமிக்கிட்ட வேண்டி இவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நல்லா இருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து ஏதோ ரோஜா பூ மாலையா
ரோஜா பூ மாலை வந்து அந்த சாமிக்கு வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையால போடுறேன்னு சொல்லி வேண்டியிருக்காங்க.
போடுறேன் அப்படின்னு சொல்லி.
ஆனா அந்த சாமி வந்து பாத்தீங்கன்னா உடனே உடனே அது பண்ணல, நம்ம நல்லா இருக்கோம் ஆனா பண்ணல அப்படின்னா வந்து நமக்கு வந்து நிறைய தடங்கள் காட்டும், இந்த மாதிரி உடனே உடனே காட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க.
ஆ இப்போ
ஆனா நாங்க அதை வந்து அன்னைக்கே பொருட்படுத்தல. ஆஹ்
எங்களுக்கு எப்போனா கார் வாங்க போகும்போது அந்த விஷயமே தெரியும் தெரியும் அதுக்கப்புறமா தான் சரி ஓகே போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி மருதமலைக்கு போகும்போது கருப்பையன் கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு பார்த்தோம்.
தெரியும் அப்பதான் சொன்னாங்க.
ஆனால் போக முடியல, ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டோம். சரி ரொம்ப நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்கு, சரி இன்னைக்கு போயிடுவோம்
நேத்து போகணும்னு நினைச்சோம், நேத்து ஃபுல்லா மழை, வெளியே போக முடியல. சரி மழை பெஞ்சாலும் பரவாயில்ல போயிட்டு வந்தாலும் எங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டம் வருது, சோ நாங்க அதனாலதான் அப்படின்னு நினைச்சு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
நினச்சிட்டு இருக்கோம். பட் அதனால தான் அப்படின்னு நாங்களே நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
சோ நம்ம செஞ்சுட்டா கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும். அது நம்ம கஷ்டம் வந்தாலுமே அது தோணாதுல்ல இன்னொரு டைம். அதனால போய் ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டலாம். அன்னைக்கே ரோஜாப்பூ மாலை போடலாம் தான் இருந்தோம். மாலை ரோஜாப்பூ மாலை இல்ல வெளியே, இந்த சின்ன சின்ன தொண மாலை மாதிரிதான் இருந்துச்சு.
ம் வெளியே ஆனால் ரோஜாப்பூ மாலை எங்கே கிடைக்கும்னு எனக்கும் தெரியல.
போற வழியில இருக்கும் நிறைய, பூண்டி இதுகிட்ட இருக்கும்.
சாறு தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது வாங்கிடுவாங்க.
பழைய நான் கண்டிப்பா வாங்கி போட்டுதான் போவேன்.
நான் நேற்று எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீ பாட்டுக்கு எல்லா பக்கமும் ஏதாவது ஒன்று வேண்டிடாதம்மா, எங்களால் பண்ண முடியலன்னா அப்புறம் கஷ்டம் எங்களுக்கு வருதுமா, ரோஜா பூ மாலைங்கிற அதை போய் நான் எங்கே தேடுறதுன்னு கூட எனக்கு தெரியல சாமி.
நான் இதுக்காகவே வந்து
இனிமேல் தேங்காய் உடைக்கிறேன் இந்த மாதிரி வேண்டிட்டா பரவாயில்ல, இனிமேல் நம்ம போகிற கோயிலுக்கோ சரி என்ன பண்ணாலும் சரி எல்லாருக்கும் நார்மலாக வேண்டிக்கிட்டு மருதமலைக்கு மட்டும்
வரோம் அப்படின்னு மட்டும் வேண்டிக்குவோம். ஏன்னா மறந்துருவோம். இத்தனை கோயிலை வந்து நம்ம இப்படி நினைச்சு நினைச்சு வச்சா மறந்துருவோம்.
ஒரு கோயில் இல்லை ரெண்டு கோயில் இல்லை, நம்ம எக்கச்சக்க கோயில் போகிறோம். நமக்கு இதுதான் குலதெய்வம் இதுதான் குலசாமின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயுமே போனதில்லை. மருதமலைக்கும் போகிறதா இருந்தாலும் போவோம், இங்கே இருக்க விநாயகர் கோயில் போகிறதா இருந்தாலும் போவோம், திருச்செந்தூர் போகிறதா இருந்தாலும் போவோம், எல்லா கோயிலுக்குமே போகிறோம். எல்லா பக்கமும் நம்ம வேண்டிக்கிறது என்ன நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஆனால் நேர்த்தி கடன் மாதிரி எதுவுமே வேண்டிக்க மாட்டோம், நாங்கள் வேண்டிக்க மாட்டோம். ஏன்னா மோஸ்ட்லி பண்ணாமல் தவறிட்டா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் வேண்டிக்காம நம்ம பாட்டுக்கு பண்ணா தெரிஞ்சுக்காது.
ஏதோ ஒரு மறந்துட்டா முடிஞ்சு வாழ்க்கை அந்த மாதிரி.
ஆனால் வேண்டிட்டு பண்ணாம விட்டா தான் பெரிய பிரச்சனையாகும். எங்கள் அம்மா கிட்ட இந்த பழக்கம் இருக்குது, எல்லா பக்கமும் வேண்டிக்கிறது. ஸோ அதனால போய் இப்போ அவங்க வேண்டிய நேர்த்தி கடனை முடிக்கணும். அதுக்காக ரோஜா பூ மாலையை தேடி நம்ம வந்து கருப்புசாமி கோயிலுக்கு போய் மாலை போடணும். மாமா போயிட்டு வந்துடுவோமா?
மாலை போடணும். ஆ, போற போறோம். நான் வந்து குப்பையை கொண்டு போய் குப்பையை வந்து காருக்குள்ள இட்டு வர வேணாம்னு சொல்லி நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா நடந்து போய் குப்பையை போறேன். அஸ்வின் வந்து கார்ல வந்துருவாங்க.
பிக்கப் பண்ணிப்பேன். இந்த ரோட்டில் போகிறதுக்கு ஒரு சாகசமான ரோடு தான். ஸோ அதனால் எப்படியாவது, ஏன்னா நிறைய தடவை க ரோடு என் ரோடு நான் காட்டுறேன். அதே மாதிரி இந்த முனிசிபாலிட்டி ரோடு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் இன்னும் போடவே இல்லை. யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு போடுறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பைக் வந்தாலே விழுகுது.
பைக்கே நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிற நிலமை நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இன்னுமே அது எப்படின்னா மழை பெஞ்சதுனால ரோடு இப்படி இறங்கி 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 ஃபுல்லாக தண்ணி பட்டு தண்ணி பட்டு மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போய் பள்ளம் ஆயிருச்சு. நான் போகிற வழியில காட்டுறேன்,
ஆனா வந்து கார்பரேஷனையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்கு.
மழை வந்துக்கிட்டே இருக்கு, அவங்களால ரோடும் போட முடியல. ஸோ மழை வந்து
மழை நின்னா ஜனவரி பிப்ரவரியில தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கார் வச்சிருக்கவங்க பைக் வச்சிருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆனா வந்து கொஞ்சம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். இந்த கனியாமூண்டியில இருக்கவங்க வந்து யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. அது எப்படியாவது ஒரு பக்கம் போக வேண்டிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நிறைய தடவை நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்.
ம்
அது எல்லாமே எப்படியோ போய் அவங்களுக்கு சேர்ந்து நமக்கு கால் வந்துருது. அதே மாதிரி இதுவும் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது.
சாரு போகிறாங்களா? அவங்களும் எதுக்கும் எடுத்துக்கிறாங்க போல வீடியோ கிளிப்பிங்ஸ். நான் தான் நடுவில் இந்த கல்லெல்லாம் பேர்ந்து இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பக்கம் நடுவில் பள்ளம் இருக்குங்களா? அந்த பள்ளத்தை கிட்ட ரெண்டு பள்ளம் நடுவில் போகிற மாதிரி தான் வண்டி ஏற்ற வேண்டியதாக இருக்குது. உள்ளே இருந்து பார்க்கும்போது பெருசாக தெரியாது. ஆனால் நான் ஒரு சைடில் ஏறிட்டும் ஒரு சைடில் இறங்கிட்டும் போய்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் அதே மாதிரி இந்த ரோடு இருக்கு பாருங்க. இது வண்டி இறங்கும் போது இது டம்முன்னு பின்னாடி அடிக்கும், மேல இருந்து கீழே இறங்கும் போது. சரி, சாரு வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாரு குப்பை கொண்டு போறதை பார்த்து இங்கேயே லாக் பண்ண பாவம் வெயிட் பண்ணுவா பாவம். இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு முன்னாடியே மாலை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால நோ ப்ராப்ளம், எங்கேயும் போய் தேட வேணாம் மாலையை.
நேர்த்தி கடனை நிறைவேற்றி விட்டாச்சு, நிறைவேற்றி விட்டாச்சு. அடுத்து எங்க சாமி, எங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வந்திருக்குமா கோயிலுக்கு நேர்த்தி கடன் நிறைவேற்றுறதுக்கு அப்படின்னா. எங்கள் அம்மா என்னென்னு கேட்டிருந்தேன்ல, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நல்லா சொல்லிடு சாமி, சாமி கிட்ட எங்கள் அம்மா இந்த மாதிரி வேணுனாங்க, பூசாரி கிட்ட இல்லை சாமி கிட்ட, எங்கள் அம்மா இந்த மாதிரி வேணுனாங்க எங்களுக்காக, அதுக்காக நாங்கள் என்னது நேர்த்தி கடன் நிறைவேற்ற வந்துட்டோம், கணக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் சொன்னேன், லெட்டர் எழுதி நான் வைக்கிறேன், அவர் படிச்சு பாப்பில் பொறுமையா பாவம் அப்படின்னு. அதுக்கு தான் சிரிச்சாங்க. ம். அடுத்து இளநீ குடிக்க கேட்டாங்கல்ல, வாங்க வாங்க வாங்க, இளநீ தானே கேட்டீங்க. ஆமாம், கரம் ஸ்டாப்ல நான் ரெண்டு வழுக்கையா வழுக்கிறேன்.
இப்போ வந்து சரி சும்மா தானே இருக்கோம், இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒர்க்லாம் இல்லை, அதனால நம்ம இடத்த பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். இடத்த பார்க்கலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு.
பருத்தி காட்டு பாளையம். ம், அதாவது காட்டு மெயின் ரோடு அதெல்லாம் நீங்களே காட்டுங்க.
இதான் ரோடு, சுத்தி சுத்தி வீடு தான் இருக்கும் எல்லா பக்கமுமே. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள.
நான் அன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு டைம் வரும்போது, ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஒருத்தர் ரோட்ல வந்துட்டு இருந்தாப்புல.
ஆமா, ஆஹ்
நான் சொல்றேன் அந்த இது சின்ன ரோட்ல ஒருத்தர் வந்துட்டு இருந்தாப்புல, என்னது இந்த மாதிரி ஆனா இந்த மாட்டு ஷெட்டுக்குள்ள இருந்து வந்தாப்புல, இந்த மாதிரி இதுக்கு போகணும், பருத்திக்காட்டுப்பாளையம் உள்ள போகணும், எப்படி வர்றதுன்னா இந்த வழியாவே வந்திருக்கலாமே அப்படின்னா, இல்ல அங்க ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இல்ல இப்ப நானும் அதே வழியில தான் வந்தேன், ரோடுல எதுவும் போடலையே அப்படின்னாரு.
அது அந்த மாட்டு ஷெட்ல இருந்து வந்தாரு.
அப்புறம் இல்லைங்க நாங்க கார்ல வந்தோம் அப்படின்னோடனே அவரு டக்குன்னு நானும் கார்ல தான் வந்தேன் அப்படின்னு பின்னாடி திரும்பி பாக்குறேன், பயங்கரமா இருக்குது ஒரு காரு. இத்தனைக்கும் கையில கட்டிக்கிட்டு கையில கட்டி சட்டை போட்டு மாட்டு கொட்டாயில இருந்து வந்தாரு.
ஆமா, செம சாக்கு, எல்லாத்துக்கும் சாக்கு.
அவரை பார்த்தா கூட உண்மையிலே அவர் காரான்னு தெரியாது, ஆனா அவர் எடுத்து காட்டும்போது நானும் கார்ல தான் வந்தேன் அப்படின்னு திரும்பி பாக்குற கார் சூப்பரா. ஆனா அதான் சொன்னல, பார்க்க தான் வந்து நார்மலா அந்த மாதிரி இருக்கும், பட் காட்டுறாருங்க இங்க இருந்து பார்த்தா.
ஃபுல்லா வீடு கட்டி நம்ம வரும், நம்ம இங்க இடம் வாங்கும் போதே சுத்தி சுத்தி வீடு கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் கட்டி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ ஃபுல்லாக ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. ஆல்ரெடி இப்போ அங்கே யாரும் பார்க்க வந்திருக்காங்க போல இடத்த. அவங்க பார்த்தாச்சு. இதெல்லாம் நம்ம கட்ட ஆரம்பிச்சா மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும்.
உம்
நம்ம இடம் எதுன்னு தெரியல, நமக்கே இடம் தெரியாத அளவுக்கு செடி முளைச்சிருக்குது. அதான் மேடம் இப்போ கட்டுற வேலை இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும். ஏன்னா கையில் இப்போ வந்து ரொம்பவே காசு கம்மியாக இருக்குது, நீ எதுவும் பண்ண முடியல. இப்போ எப்படியோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் கிட்ட ஆயிரும். ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆனது.
ஏன்டா இப்படி சொல்றீங்க? மனசுல ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்குது எனக்கு.
உடனே கட்டுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரனும் இல்லை, அவ்வளோ பெரிய நம்ம தொழில் செஞ்சு சம்பாதிக்கவும் இல்லை.
ஆனா ரெண்டு வருஷத்துல கட்டி முடிச்சிருவோம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
லோன் போட்டால் கண்டிப்பாக ரெண்டு வருஷம் என்னமா நல்லா. ஆனால் வீடு ஆரம்பித்து வீடு கட்டி முடிக்கவே ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிரும்.
ஆமா,
நம்ம பருத்தி காட்டுப்பாளையத்துக்கு தான் சி கூடிய சீக்கிரத்தில் குடியேற போகிறோம். நாங்கள் எப்படின்னா ஃபஸ்ட்டு என் அட்ரஸ் என் அட்ரஸில் இன்னும் ஆதார் கார்டில் மாற்றாததுக்கு ரீசன் என்னென்னா, சொந்த வீடு கட்டு போனதுக்கப்புறம் அப்போ மாற்றிக்கலாம், இப்போ நடுவில் மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் மாற்றிக்கலாம்.
யாரெல்லாம் வந்து மலையப்பாளையம், மலையப்பாளையம் இங்க இருந்து ஒரே ஸ்டாப் தான்.
ம் பருத்தி காட்டுப்பாளையம், பெருமாநல்லூர்.
மலையப்பாளையம், நம்பியூர், பருத்தி காட்டுப்பாளையம், யாரெல்லாம் இங்க இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பியூர் எல்லாமே கிட்டதான்.
நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்விடேஷன்லாம் எல்லாருக்கிட்டையும் அட்ரஸோடு சொல்லுவோம். அப்போ எல்லாருமே வரலாம். வீடு கட்டும் போது சொல்கிறேன் கண்டிப்பாக. சரி வாங்க வீட்டுக்கு போகலாமா?
போலாம் போலாம்.
போகலாம். ரிட்டன் நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டோம்.
பாத்தீங்களா ரோடு எப்படி இருக்குன்னு? பாவம் பாருங்க, ஸ்கூட்டியே வரணும். ச- சத்தியமா இங்க எவ்வளவு கஷ்டப்படுது ஸ்கூட்டியே. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்க தான் அவங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க.
ம் ம் அதனால சிரிப்பாங்க.
போன் பேசிட்டு
இப்போ பாருங்க, இந்த இடம் தெரியுதா?
கொஞ்சம் கீழே எவ்வளவு குழிங்க.
இது கரெக்டாக டயர்,
இப்ப யாரோ செடியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
அதான்
இங்க இங்க இருந்து எப்படி சாயுதுன்னு.
ஆட்டோமேட்டிக்காக வண்டி சர்ருன்னு போகும். நம்ம அந்த இடத்துல பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டோம் அப்படின்னா எங்கேயாவது போயிடும். கூடிய சீக்கிரம் சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம்.
எங்க சாமி ஏதோ குருவி செத்து போயிடுச்சுன்னு சொன்னீங்க, எங்க?
இதுவரை கரெக்டாக கொண்டு போய் அங்கே விட்டுற போகிறேன்.
ஏதோ குருவி கூட்டுல இருந்து விழுந்திருக்காது. பாருங்க குருவி தெரியுதா? தோலெல்லாம் பிச்சிருச்சு.
நான் பார்க்கும்போது ஃபுல்லாக இருந்துச்சு. போயிட்டு வரதுக்குள்ளே இந்த எறும்பெல்லாம் பாதி பாதி சாப்பிட்டு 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 இப்படி ஆக்கி
கடவுளே,
சிலிப்பாக தான் போகுது. ட ட ட ட சுட சுட பறக்குது அனல். சிக் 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 சிக். போடுங்க சாமி, போடுங்க சாமி. கொஞ்சம் போடுங்க சாமி, இடம் பத்தாது. ம் போதும் சாமி, போதும். ம் சாமி
நல்லா இருக்கா?
இதுதான் சாமி, இதுதான் வேற மாதிரி இருக்கு. சும்மா குளிச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. ஆயுத பூஜை கும்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க அவங்க.
ஓகே தான். நெத்தியை காமிங்க, நெத்தியில தான் அழகா வச்சிருப்போம்.
அப்படியா? நானே பார்க்கல. ஜக்கம்மா சொல்கிறேன், ஜக்கம்மா சொல்கிறேன்.
சாமி சரணம்.
சாமி சரணம். சாமி அது தன்னை மீறி ஏதாவது ஒன்று வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக கவுண்ட். நம்ம அந்த இது சாமி அப்படிங்கிற அந்த பயபக்தி வந்து இருக்குது, இருந்தாலுமே ஏதோ ஒன்று மீறி வந்துடுது.
எப்பவுமே காமெடி பண்றாங்காட்டி ஏதோ
ஏதோ ஒன்று டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுது, வேற ஒன்றும் இல்லை. பட் உங்களுக்கும் அந்த மாதிரி தானே தோணுச்சு.
படம் பார்த்து கேட்டு போயிட்டு வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அடுத்து என்ன சாமி வேலை?
சமையல் தான்.
ஆனால் கரெக்டாக காலையில் எழுந்துக்கிறோம், சமைக்கிறோம், ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், இல்லைன்னா மதியம் சமைக்கிறோம் சாப்பிட்றோம், திரும்பவும் நைட்டு சமைக்கிறோம் சாப்பிட்றோம். இந்த மூணு வேளை ரொட்டீன் மட்டும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. என் டே விளாக் எப்படி போகுதுன்னா, டே விளாக் மாதிரி போனால் குக்கிங் சேனல் மாதிரி போகுது. ரொட்டீன் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வெளியே போகாம இப்படி இருக்கு டே.
வெளியே போகாமல் இருக்கு. பட் இதுக்காக சும்மாவாவது சுற்றுறதுக்கு வெளில போகணும். இப்போ வெளில போகிறோம் நம்ம.
ஆ
ஷாக் ஆகுதுன்னா எனக்கும் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா வீட்லேயே இருக்க ரொம்பவே இதாக இருக்குது.
சரி, அங்க அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம்.
சும்மாவாவது போயிட்டு வருவோம்.
சும்மா போயிட்டு வருவோம். எங்களுக்கே ரொம்ப போர் அடிக்குது சீரியஸா.
ஆ போயிட்டு வாங்கிட்டு வருவோம். எங்கள் அம்மா வர வேணாம்னாங்க.
நைட் ஒரு
வேற மழை வேற வருது, சரி நீங்கள் வேணாம்,
கார்ல போக வேண்டியதா. மழை வந்துகிட்டே இருக்கு,
மழை வேற வருது, ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் என்ன வரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
வரோம்னு சொல்லிட்டு. நைட் அங்கேயே டின்னரு.
நைட் டின்னர் அங்கே முடிச்சிடலாமா? ஆமாம் ஆமாம் சரி, அங்கே டின்னர் முடிச்சாவது இங்கே லேட்டாக கூட வரலாம், பொறுமையாக கூட வரலாம், பிரச்சனை இல்லை.
ஆமா, வந்து சமைக்கலாம் லேட் ஆயிரும். வந்து பாத்திரம் கழுவி வச்சுட்டு ம் வந்து கூட அப்படியே பாத்திரம் கழுவி வச்சு நான் தூங்கிடுவேன்.
சரி ஓகே, அப்போ கிளம்புங்க, அம்மா வீட்டுக்கு போகலாம்.
ம்
அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு என்னை விட சாருக்கு தான் குஷியாக இருக்கும்.
அங்க போனா டிவி இருக்கும், பேச்சு துணை கால் இருப்பாங்க. இங்க ஒண்ணுமே இல்ல. சிவன் அஸ்வின் கிட்ட எது பேசலாம் சாமி சரணம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
ஒரே வாரத்துல முடிஞ்சு போயிருது. எது பேசலாம், சும்மா ஜாலியா எதுவுமே பேச முடியாது.
என்னன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாலுமே கலாய்ப்பேன், எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் கலாய்க்கவும் மாட்டேங்கிறேன், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறேன். நம்ம பாட்டுக்கு என்ன சொன்னாலுமே சாமி சரணம் அப்படின்ட்டு போயிடுறேன்னா, அதனால வீடு அந்த கலகலங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியல.
இல்ல பக்தி பயபக்தியா தான் இருக்கு சத்தியமா வீடு மூணு நாளா.
இல்லை கலகலான்னு இல்லை. ம் வீடு கல வீடு கலகலங்கிறது வந்து இல்லை. அது போக போக
அது இல்லாம நமக்கு சாமி பாட்டு கூட வீட்டுல ஓட முடியல, டிவி இல்ல, எதுவுமே இல்ல.
மொபைலில் தான் போட்டாலும் போடணும். நம்மளால மொபைலை வச்சுட்டு சும்மா
மொபைல் ரெண்டுமே ஒர்க்ல இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்ல தான் இருக்கும். அதனால மொபைலுமே எடுக்க முடியல. அப்படியே மாதிரி தலை.
ம் மாலை போட்டுட்டு அதான் மாலை
இப்ப கூட அத்தை கூப்பிட்டு வீட்டுக்கே அங்கேயே வந்து இருந்துருங்க மாலை
அவங்களும் வீடியோவில் பார்த்து சொல்கிறாங்க. வீடியோவில் பார்த்தேன், நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, இங்கேயே வந்து இருந்திருக்கலாம்ல, வீடும் சுத்தமாக தானே இருக்குது, வந்து இருந்திருந்தால் நாங்களும் சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம்ல அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ என்னது மாலை போடுறதுக்காக வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்காக மாலை போடுறீங்கன்ட்டு. ம் தொடர்ந்து வருஷம் வருஷம் மாலை போட்டுகிட்டே தான் இருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்காக மாலை போடல.
என்ன சொல்றாங்கன்னா, ஏன் எல்லா யூடியூபர்ஸும் மாலை போடுறாங்க?
எல்லா யூடியூபர்ஸும் மாலை போடுறாங்கல்ல, எல்லாருமே வருஷம் வருஷம் போடுறவங்க தான்.
வருஷம் வருஷம் போடுறவங்க தான். அஸ்வினே வந்து நாலு வருஷம் போட்டிருக்காங்க,
எனக்கு வந்து எனக்கு வந்து போன வருஷம் கல்யாணம் ஆனதுனால போட முடியல, அதனால இந்த வருஷம் நான் போட்டிருக்கேன். இதுக்காக நான் ப அப்போ மாலை போட்டேன்ல, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வேணால் நான் சைடில் கூட போடுறேன், நான் எடுத்து எடுத்து கூட போடுறேன். நானும் வருஷம் வருஷம் மாலை போட்டவன் தான், சரிங்களா?
போன வருஷம் மட்டும் போடல.
போன வருஷம் கல்யாணம் ஆனதுனால போட முடியல. மற்றபடி வீடியோக்காகலாம் மாலை போடலை. நாங்கள் வருஷம் வருஷம் போடுறவங்க, வீடியோக்காக போடுறவங்க இல்லை. அண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி மாலை போட்டாலும் அவங்க செய்கிற தொழிலை செஞ்சுட்டு தானே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டு தான் இருப்போம். இன்னும் பயபக்தியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதை கூட வந்து அதான் இல்ல இல்ல சாமி இதுக்கும் கூட ரீல்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வார்த்தையெல்லாம் பேசியிருந்தாங்க ஐயப்பன் வீடியோல. அதெல்லாம் ரொம்ப தப்பு நீங்க பேசுறதெல்லாம்.
அதே தான் உண்மைதான். என்ன பேசல, ஐயப்பன் தானே பேசுறீங்க. அதாவது ஐயப்பன் பாட்டை பாடி ரீல்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, யூடியூப்ல சாமி பாட்டுன்னு டைப் பண்ணுங்க. அப்போ ஒரு சாமி மாலை போட்டுட்டு பயபக்தியாக அவருமே ரீல்ஸ் தான் பண்ணியிருப்பாரு. என்ன நான் இன்ஸ்டாவில் பண்ணுறதுனால ரீல்ஸு, யூடியூப்ல பண்ணுறதுனால சாமி பாட்டாக போயிடுது. என்ன சாமி? கரெக்டு தான் சாமி. நீங்கள் யூடியூப் போட்டு பாருங்க, ஐயப்பன் பாட்டோ இல்லை எந்த ஒரு பாட்டு சாமி பாட்டு போட்டு பாருங்க, அங்கே ஒரு பூசாரியோ அங்கே ஒரு சாமியாரோ அதான் இங்கே ஒரு பூசாரியோ இல்லை இங்கே ஒரு சாமியாரோ தான் ரீல்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா?
இது கூட ரீல்ஸ் போடுவீங்களா அப்படிலாம் பேசுறீங்க.
மாலை போட்டிருக்கும் போது தான் இவங்க பாட்டு பாடுவாங்க, சாமி பாட்டு. அதே சாமி பாட்டை தான் நான் இன்ஸ்டாவில் பாடுறேன். இது ஒன்றும் தப்பாக எனக்கு தோணலை. எனக்கு தோணிடுச்சு அப்படின்னா நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா ஐயப்பன் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் காட்டிடுவார் தப்பு பண்ண. ஸோ அதனால் வந்து எனக்கு பயபக்தி உங்களை விட அதிகமாக இருக்குது. சரி வாங்க போவோம்.
ம்
குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வச்சு அம்மா வீட்டு கிளம்பியாச்சு. போலாமா?
ம் எடுத்துட்டு தெரியல.
எஸ்.
அத்தை வீடு பக்கமா தான் இருக்கு, அதனால டப்புன்னு கிளம்பிட்டோம். வாங்கிக்கலாமா?
வந்தோடனே புலம்பிட்டு இருக்கிறேன் எங்கள் அம்மா என்ன பத்தி.
அம்மா அம்மா
ஆஹ் அத்தை டிவி வாங்கி போடுங்க வீட்டுல, போர் அடிக்காதுங்கிறாங்க.
ஆ
உங்க பையன் சொந்த வீடு டிவி வாங்கிக்கலாம், எதுக்கு நம்ம டிவி
நீ கொஞ்ச நேரம் வெளியே இருந்தீங்கன்னா கூடப்பா அந்த டிவி பார்த்து அவங்க கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவாங்கல்ல.
யாரு என்ன கொஞ்ச நேரம் வெளியே தனியா?
அதுங்கிறத ஏதோ ஒண்ணு வாங்கினாலும் சொந்த வீடு கட்டு வாங்கிக்கலாம். என்ன வீடு கட்டு வாங்கிக்கலாம், வீடு கட்டு வாங்கிக்கலாம், எல்லாமே
சொந்த வீட்டுக்கு போனா நான் டிவி அங்கேயே வச்சுட்டு போயிட்டு போறேன். வாழை வீட்லயே எத்தனை தானே போக போற?
இல்லைம்மா, இப்போ அவசரத்துக்கு வந்து இந்த லெவலில் ஒன்று வாங்கிட்டு சொந்த வீட்டுக்கு போகும்போது பெரிய டிவின்னு இவங்க கேட்டாங்கன்னா அப்புறம் நான் இவங்களை சாமி சாமி
ஆமாய்யா,
பெருசாதான் நல்லா இருக்கும்.
இது இன்னொரு பெட்ரூம்ல போட்டு சாமி, யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க டைம் பாஸ் அவங்க பார்த்துப்பாங்கல்ல.
எது இல்லை புரியல புரியல புரியல.
நீங்க நீங்க பெரிய டிவி வாங்கி
அதாவது இல்லை ஊரில் இருக்க எல்லாருமே நம்மளை ஏதோ பெரிய பணக்காரங்க மாதிரியும் நம்ம அப்படியே அப்படி இல்லை அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினச்சேன்.
அப்படி சொல்ல பணக்காரங்க இப்ப நம்ம நம்ம வீட்டுல பணக்காரமா, நம்ம இது ஒரு டியூ போட்டு எடுத்தேன், அது ஒரு டியூ போட்டு மாசம் மாதம் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி கட்டிட்டு இருக்கிறேன்.
நாங்கள் என்ன நாங்கள் டியூங்கிற விஷயமே போட மாட்டோம்னு எல்லாருக்குமே தெரியும்.
நீ போட மாட்டேன் எனக்கே தெரியும். நான் போட்டு கட்டிட்டு இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன் தைரியத்துல போடுறேன்.
அதனால் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட் கட்டில் வாங்கலாம்னு கேட்டேன். ஆஹ் சொந்த வீட்டுக்கு போயிட்டு வாங்கிக்கலாம், கட்டில் கூட சொந்த வீட்டுக்கு போயிட்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நான் திட்டினேன். அப்புறம் பார்த்தா வீட்டுல
நான் என்ன நினச்சேன்னா ஒவ்வொரு பொருளையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, புதுசாக அதெல்லாம் பெருசு பெருசாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்களே, அப்போ இப்போ இது சின்னதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சேன்.
ரெண்டு பெட்ரூம் கட்டல, ஒரு பெட்ரூம்ல போட்டு ஒரு பெட்ரூம் நீங்க புதுசு வாங்கிக்கோங்க.
ஆஹ்
ஏ சாமி,
இல்ல இப்ப கேட்டு கட்டில் வாங்கி தரேன்றாங்க.
ஆ
அடுத்த வாரம் அடுத்த வாரம்னா அதுக்கு அடுத்த வாரம்.
கட்டில தான் சாமி கரெக்டு. தரையெல்லாம் ரொம்ப வாங்கி தர மாட்டாராம், வாங்கி தர மாட்டாராம்.
வாய்ப்பில்லை ராஜா. பூரி
எனக்கு பூரி எப்பவுமே வராது இல்லைண்ணா.
அவ கலாச்ச மாதிரியே தான் பண்ணுறீங்க.
ஆமா சாமி, எனக்கு வராது.
என்ன சாப்பாடா?
ஏ
என்ன அப்பளம் வச்சிருக்கீங்களா? அதான் கேட்டேன். ரெண்டு கரண்ட் யூஸ் பண்ணலாமா?
ஒன்னே போதும். இங்க பாரு எப்படி நான் அழகா நல்லா தேய்ச்சிருக்கேன்.
சரிம்மா.
ஆனா ஏன் உப்பு வர மாட்டேங்குது? அம்மாக்கு எப்ப பூரி செஞ்சாலும் உப்ப மாட்டேங்குது, என்ன காரணம்?
உப்ப மாட்டேங்குதா?
இத்தனைக்கு ரவை போட்டிருக்கேன் கூட, ரொம்ப கொஞ்சம் மெலிசா தேய்ச்சிருந்தான்.
ரவை போட்டா இரு, நான் வேணா என் கமெண்ட் செக்ஷனில் பூரி உப்பி வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுக்கணும் மாமா. சொன்னாங்கன்னா அதை விட்றேன்.
ஆஹ் ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு பூரி உப்ப மாட்டேங்குது.
சரி கேட்டுருவோம், சொல்லிட்டேன்.
என் பையனுக்கு பூரி பிடிக்கும், சாமி வேற செய்யலாமேன்னு செஞ்சா பையனுக்கு அழகா பூரி சுட்டு தருவோமே, வானேனா வானேனான்னு.
ம் என்ன ஒன்று நல்லா கொதிக்குதா?
ம் இங்க பாரு, உப்ப மாட்டேங்குது. ரவை வேற போட்டு பிசைஞ்சேன், இவ்வளோதான் உப்புது. அதுக்கு என்ன காரணம்? எனக்கு எங்கள் அம்மா தான் நல்லா செஞ்சு தருவாங்க.
உப்பள பாவம்.
ம்
சரி கஷ்டப்படாதீங்க. பூரி உப்பல்னா என்ன? சாரு ஊத சொல்கிறேன். சாரு என்ன தலையில படுத்துருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? இங்கே வந்தால் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. நமக்கு ஒரு ரெஸ்ட்டு ஃப்ரீ. ஏன் சார்
அங்க இருக்க வரைக்கும் நான் தான் எல்லா வேலையும் செய்வேன்.
அதுதான் சொல்கிறேன், இங்கே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம். அவங்க பூரி உப்ப மாட்டேங்கன்னு அழுதுகிட்டு இருக்காங்க.
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அத்தை பூரண உப்பா தயவு செஞ்சுக்க அப்படின்னு கேட்டேன்.
அப்பளம் சுட்டு வச்சிருக்காங்க சாமி.
கிரேவியா ஏப்பா தனியா இருக்கா?
மாலை போட்டிருக்கும் போது கலக்கிடலாம் ஞாபகம் காட்டுங்க.
இல்ல கிரேவில தனியா இருக்கு, குழம்பு தண்ணி தனியா வந்துருச்சு.
இலை கிடைக்கலன்னு இப்படி வச்சிருக்காங்க ரெண்டு பேருக்குமே.
கிரேவி தனியா வச்சு தண்ணியெல்லாம் வந்து
இலை கிடைக்கலையாமா.
ஓ, அப்படி
ஓரமாகவே இருக்கட்டும், இப்படியே வச்சுக்கலாம்.
எப்படி
வாங்க சாப்பிட்லாம். ஆ பார்க்க நல்லா தான் இருக்கு.
சாமி உப்பா இருக்கு சாமி, எப்படி இருக்கு?
ஆமா உப்பா
தண்ணி மட்டும் வடிச்சிட்டு வச்சு காயெல்லாம் காலி பண்ணிட்டோம்.
அப்பளம் எப்படி இருக்கு? பாப்புலர் அப்பளம்
பார்த்தீங்களாம்மா? பாப்புலர் அப்பளம் அம்மா.
அம்மா, நீ வச்சு சாப்பிடுமா.
இல்ல, அது என்னது இப்ப இன்ஸ்டாகிராம் ஒரு காமெடி வருது, என்னது அனுஜா ஸ்டீல்ஸ்
சர்மா
ம்
ரொம்ப ரொம்ப
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்குமா.
நீ சாப்பிடு.
பாய்மா,
கிளம்பிட்டோம்.
பாய்.
பாய் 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 பாய்.
பார்த்து பத்திரமா.
மணி வந்து இப்போ கரெக்டாக பதினொன்று ஆக போகுது.
ஆ சரி அக்கா, கார் காரு இல்ல வண்டியில
வண்டியில் வந்துருக்கோம். சாலை பத்திரமா வச்சுக்கோங்க. நாங்கள் வந்திருக்கோம். ஸோ மணி பதினொன்று ஆகுது. இப்போ வீட்டுக்கு போயிட்டு தூங்கினா தான் நாளைக்கு இன்னொரு வேலை இருக்குது. ஸோ அதுக்காக போகணும். வீட்டுக்கு போய் நான் இந்த பிளாகை முடிக்கிறேன். இந்த ரெண்டு மூணு நாளாக நான் ஃபுட்டு போட்டு ஃபுட்டு போட்டு மீனுக்கு வந்து நல்லா பழகிடுச்சு. பார்த்தோன்னே எல்லாம் வந்துட்டாங்க. என் கார்னர் கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு காரணம் வந்துட்டாங்களா.
ஆமா,
இப்போ நான் மே இப்போ அப்படியே ஒட்டுக்கா வந்துச்சா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப எல்லாம்
இப்போ நான் மேலே டப்பாவை திறந்த உடனே இந்த கார்னர் கிட்ட ஓடி நின்று பாருங்க எல்லாரும்.
தேடுதுங்க.
கிடைச்சிருச்சு அப்படின்னு இன்ஃபார்ம் எல்லாம் ஒன்றும் டக்கு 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 டக்குன்னு வந்துடுவாங்க.
நிறைய பேர் கேட்டீங்க, இந்த மீன் தொட்டி எவ்வளோ உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்க இடம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த மீன் தொட்டி எவ்வளோ சாமி இருக்கும்? ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா இருக்கும், அவ்வளோதான்.
ம் நூற்றம்பது ரூபா போல இருக்கும். அதே மாதிரி
நூற்றம்பது ரூபா இரநூறுவாக்குள்ள இருக்கும்.
ம் அது நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸ் இல்லாமல் வச்சுருக்கீங்க, அது ஓகே தான்.
அதுக்குள்ள வந்து செடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைடன் ஸ்பேஸ் இருந்தால் தான் குட்டி போடும்.
அது
அதுக்காக நாங்கள்
அது ப்ரீட் பண்ணுறதுக்காக சும்மா அந்த ஒரு இது வச்சுருக்கோம். கடைக்காரங்களை கேட்டு தான் வச்சுருக்கோம். இவன் வந்து போட்ட உடனே சாப்பிட்ருவான். இவன் போட்ட உடனே சாப்பிட்ருவான் இவன்.
எல்லாத்தையுமே வா.
சவுண்டு கேட்டுச்சா? பார்க்குறேன். இவன் கொஞ்சம் திமிருக்காரன்.
செத்த மாதிரியே நடி.
ஆஹா, இவன் கொஞ்சம் திமிருக்காரன்.
எது பொண்ணு எது பையன்?
நீ போடு, நீ என்ன வேணா போடு. அப்படி
சாமி எது பொண்ணு எது பையன்? சாப்பிட்றாங்களா இல்லை வேடிக்கை பார்த்துட்டு?
அவர் கொஞ்சம் திமிரு பண்ணுவாப்புல. இவர் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே டப்பு டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் ஒன்று வைக்க மாட்டாப்புல, டப்பு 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 டப்புன்னு முடிச்சிருவாப்புல.
காண ஃபுட்டவே ரெண்டே ரெண்டு ஃபுட்டு தான் இருக்குது, எல்லாமே சாப்பிட்டாச்சு.
ம் ஓகே, வாங்க இந்த வீடியோ எண்ட் பண்ணிப்போம். நாளைக்கான விளாக நாளைக்கு பண்ணுவோம். ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா டே வந்து ரொம்பவே கஷ்டம். டே விளாக் எடுக்கிறதெல்லாம் வந்து சின்ன ஒரு கண்டென்ட்னா ஈஸியாக எடுத்துடலாம்.
ரொம்ப கஷ்டமா
பட் டே விளாகுங்கிறது ரொம்பவே கஷ்டம்தான்.
அது ஞாபகம் வர மாட்டேங்குது அடிக்கடி.
இருந்தாலும்
ஐயோ நம்ம பிளாக்ல எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஞாபகம் வர மாட்டேங்குது. சின்ன கண்டென்ட் அப்படின்னா அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு எப்படியா எடுத்துடலாம். பட் டே ஃபுல்லாக ஒரு விளாகை காட்டணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அது முக்கியமான விஷயம் இடத்துல காட்டும் போது நமக்கு கையில் ஃபோன் எடுத்து விளாக் எடுக்கணுங்கிற மைண்ட் செட் வர மாட்டேங்குது. சரி, அப்படி இப்படின்னு எப்படியோ உங்களுக்கு எடுத்து விளாக் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து டுவெண்ட்டி ஒரு எபிசோட், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இல்லை, இத்தனை ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் இருக்குமா?
Sixteen hours.
Sixteen hours விளாக உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டீன் மினிட்ஸில் காட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸோ சாரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஆகாமல் ஃபஸ்ட் சரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்புறம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை இப்போவே பண்ணிடுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், எங்களுடைய க்ரோத் இம்ப்ரூவ் ஆகும், நாங்கள் போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.